ஜானகி சந்தியா சீரியலில் இந்த வாரத்துக்கான சண்டே அட்டகாசமான ஸ்பெஷல் எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோ பேர் பார்க்குறீங்களோ அவ்வளோ பேர் லைக் பண்ணிட்டு பார்த்து ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரகுராம் கிட்ட நியாயம் கேட்குறாங்க. இந்த மாதிரி மகாலிங்கம் வந்து என்ன உங்களை நம்பி தானே என் பொண்ணை வந்து இந்த வீட்டில் வந்து தங்க வச்சுருக்கேன், கடைசியில் பார்த்தா உங்கள் வீட்டு பையனே வந்து இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கானே, இதுக்கப்புறம் எப்படி என்னால் வந்து கல்யாணத்தை வந்து நடத்த முடியும், அந்த மாப்பிள்ளை வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு போனோன்னே இதுக்கப்புறம் என்னால் வந்து ஏற்றுக்க முடியாது, நீங்கள் தான் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு திரும்ப திரும்ப சொன்னோன்னே இந்த பக்கம் பத்மாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க. அண்ணன் இங்கே பாருங்க, நடந்தது நடந்து போச்சு, தயவு செஞ்சு நான் சொல்கிறத வந்து கொஞ்சம் கேளு, பேசாமல் சாருவையே வந்து அவனுக்கு சீனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறப்ப ரகுராம் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதி வந்து சரி பத்மா எல்லாரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. மாயாவுக்கும் சீனுக்கும் தான் வந்து கல்யாணம் இல்லையே, அவங்க தான் விவாகரத்து பண்ணிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் அந்த பேப்பர் எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பத்மா அதிரடியாக எடுத்துகிட்டு வந்து ரகுராம் முன்னாடி காட்டினோன்னே இதை இப்போ என்ன செய்யறதுன்னே தெரியாமல் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வீட்டில் வந்து தனாவும் கிடையாது மாயாவும் ரெண்டு பேருமே இல்லாத சூழ்நிலையில் இவங்க வந்து இப்படி ஒரு காரியத்தை வந்து எங்கள் வீட்டில் ரகுராம் கிட்ட வந்து காமிச்சதுனால அவர் முடிவு பண்ணிட்டாங்க, சாருவோட வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்புன்னு சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான். ஆனால் எப்போ மாயா வந்து சீனு ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்களோ, அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவி இல்லையோ, அப்போ இப்போ நடந்த விஷயத்துக்கு சாருவுக்காக வந்து நியாயம் கொடுக்கறது தான் இந்த ரகுராமோட அதிரடி முடிவு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி இந்த பக்கம் சாரு நாளை காலையில் சாருவுக்கும் சீனுக்கும் தான் திருமணம், அதுக்கு வேண்டிய ஏற்பாடு எல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் ரகுராம் சொன்னோன்னா இந்த பக்கம் மணியும் சரி சிவாவும் சரி, ஆனால் இப்படிலாம் வந்து சொல்லாதானே, முதல்ல மாயாவை வந்து பாவம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப சீனுவும் தானே மனசார விரும்புகிறான், அப்படி ஒரு விஷயம் வந்து அவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இப்படி ஒரு காரியத்தை ரெண்டு பேரும் வந்து போய் நமக்கு தெரியாமல் இப்படி வந்து ரெண்டு பேரும் பிரியறதுக்காக வந்து வேண்டிய ஏற்பாடெல்லாம் அவங்க செஞ்சுருக்க மாட்டாங்க, இந்த பேப்பர் ஒன்றே சாட்சியாக போகிறோம், அவங்க ரெண்டு பேரும் வந்து மனசு ஒத்து போகலைங்கிறது எனக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருது, சும்மா நம்ம முன்னாடி வந்து நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் கிடையாது சாருக்கு நல்லது செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு கூட அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சம்மந்தி நீங்கள் நல்லா இருக்கணும், இந்த முடிவை வந்து நான் மனசார ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அடுத்த நாள் காலையில் மண்டபத்தில் வந்து ஏற்பாடு பண்ணுறாங்க. இந்த மாதிரி சீனுவும் சரி எல்லாத்தையும் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே கேட்குறாங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிறப்ப, நீ ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்ட, இப்போ இனிமேல் வந்து மாமா வந்து எல்லோரும் முன்னாடியும் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு, போய் மணமேடைக்கு வந்து இப்போ பட்டு வேட்டி பட்டு சட்டையோடு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சீனுவை வந்து ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்து மணமேடையில் வந்து கரெக்டாக இங்கே உட்கார வைக்கிறாங்க. அந்த சமயம்தான் இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து அதிரடியாக வந்து திட்டம் போடுறாங்க. பசுபதி கிட்ட வந்து சொல்லி, என்னம்மா நீ வந்து சாரு வந்து அவங்க ரெண்டு பேரும் நினச்சபடியே வந்து நடக்க போகுது கல்யாணங்கிறத மகாலிங்கம் வந்து இவ்வளோ சந்தோஷத்தோடு வந்து ரகுராம் வாயாலேயே சொல்லிட்டான் அப்படிங்கிறப்ப, நான் இவ்வளோ செஞ்சது இந்த சாருக்கும் இந்த லிங்கத்துக்கும் நல்லது செய்கிறதுக்காக காசு பணம் இல்லைருந்து எல்லாத்தையும் தூக்கி கொடுத்தது கிடையாது, அவங்கள வச்சு தான் நான் ஒரு பெரிய விஷயத்தை வந்து செய்ய போகிறேன் ரகுராமுக்கு, அதுலேருந்து அந்த குடும்பம் வந்து இப்போ காலத்துக்கும் பழிய வந்து மீளவே மீள முடியாது. எப்படி மாயாவோட அம்மா வந்து கரெக்டாக இந்த குடும்பத்துக்கு வந்து அவமானத்தை தேடி கொடுத்துட்டு போனாலும் அதை விட பெரிய 100 மடங்கு அவமானத்தை இந்த சாரு மூலமாக நான் கொடுக்க வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் இந்த பக்கம் சாருவை வந்து அலங்காரம் பண்ணி ரொம்ப சந்தோஷத்தோடு வந்து இந்த பக்கம் லிங்கம் வந்து அப்பா அம்மா கிட்ட வந்து ரெண்டு பேரும் வந்து சாருவை ஆசீர்வாதம் பண்ணி, நீ நினச்ச காரியத்தை வந்து நான் என்னால் முடிஞ்ச அளவு போராடி உன் ஆசைப்படியே வந்து உனக்கு செஞ்சு வைக்கிறேம்மா கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இங்கே பேசிக்கிட்டு இருக்கப்ப, எனக்கு தெரியும்ப்பா உங்கள் மேலே வந்து எனக்கு எவ்வளோ நம்பிக்கை பாசம் எல்லாமே இருக்குது, அதை நீங்கள் என்றைக்குமே வந்து எனக்கு விட்டு கொடுத்தது கிடையாது அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயாவும் தனாவும் இங்கே வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு வர்றாங்க. வந்தோடனே நடந்த எல்லா விஷயத்தையும் கேட்டோன்னே என்ன செய்யறதுன்னே தெரியாமல் இந்த பக்கம் தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். ஜானகி கிட்ட வந்து சொல்கிறப்ப, ஏம்மா எப்படிம்மா வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ரெண்டு பேரும் வந்து மனசு ஒத்து போனதுக்கப்புறமா இப்படி ஒரு விஷயத்தை வந்து அவங்க நம்ம சீனு வந்து அப்படிப்பட்டவன் கிடையாதுன்னு எவ்வளோ சொல்லியும் கேட்கல அப்படிங்கிறப்ப, இருங்க நான் ஏதாவது செய்ய முடியுதான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்காரணம் கொண்டும் நான் சீனுவை வந்து விட்டு கொடுக்க முடியாது, என் புருஷனை நான் எப்படி அவளுக்கு வந்து கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து தனாவும் சரி ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா இங்கே சிவராமனும் மணி எல்லாரும் வந்து கரெக்டாக வந்து வராங்க. மண்டபத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிற சமயத்தில் தான் சரி பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சாருவை வந்து தேடுறாங்க. சாருவை தேடுற சமயத்தில் தான் சுத்தமாக மண்டபத்தில் அங்கேயும் இங்கேயும் பார்க்குறாங்க. பார்த்தா ஆளையே காணும், எங்கே போயிட்டா அப்படிங்கிற மாதிரி இங்கே தேடிக்கிட்டு இருக்கப்ப அப்போ தான் வந்து அதிரடியாக வந்து புவனேஸ்வரி வந்து அவங்க அண்ணன்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க, நான் சொன்னேன்ல சாருக்கு வந்து நம்ம வந்து சிறப்பாக பரிசு கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீங்கள் ஃபோனை போட்டு சாருவை நம்ம இடத்துக்கு வர சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. சொன்னோன்னே சாருவும் வந்து யார்கிட்டையும் சொல்லாமல் அவங்களால தான் நம்ம கல்யாணம் நடக்கிறதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியை பார்க்கறதுக்காக இங்கே கிளம்பி வந்து போயிருக்காங்க. லிங்கத்துக்கிட்ட கூட சொல்லாமல் போயிருக்காங்க. ஏன்னா ஃபோனை இங்கேயே வச்சுட்டு போனதுனால லிங்கம் சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க, நம்ம பொண்ணை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதே சமயம் இங்கே பரபரப்பாக மணமேடைக்கு வந்து வர சொல்கிறப்ப வந்து சாருவை காணும் அப்படின்னு தேட ஆரம்பிக்கணும்னு பத்மாவும் பார்வதியும் வந்து, ஏய் எங்கே இருக்கா இந்த சாரு, மரியாதையாக சொல்லு அப்படின்னு சொல்லி மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன பேசுகிறீங்க, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. நீ தானே வந்து இந்த என் மருமகளாக இருக்கிறதுக்கு உன்னை வந்து எனக்கு பிடிக்கலங்கிறதுக்காக எனக்கு வந்து நல்ல மருமக வரப்போகிறா, அதை வந்து நீ தடுக்கலான்னு பார்க்குறியா, மரியாதையாக சாரு எங்கே மறைச்சி வச்சிருக்க சொல்லு சொல்லுன்னு மாயாவை பிடிச்சி கேட்டோன்னே, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, எனக்கே ஒன்று என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்ப இவகிட்ட பேசிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. லிங்கம் வந்து சத்தம் போடுறாங்க, மரியாதையாக என் பொண்ணு எங்கே இருக்கான்னு சொல்லிடு, அப்படி மட்டும் அவளுக்கு ஏதாவது ஆச்சு நான் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன், முதல்ல தேடுற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்த நாள் காலையில் பார்க்குறாங்க. பார்த்தா சாரு எந்த இடத்துலையும் கண்டுபிடிக்க முடியலன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் இங்கே வந்து மொத்த குடும்பத்துக்கும் வந்து தகவல் வருது, சாரு இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து இப்படி இருக்காங்க அப்படின்னு சொன்னோட மகாலிங்கத்துக்கு வந்து என்ன செய்கிறதுன்னே தெரியல. வேகமாக ஓடி போகிறாங்க. போயிட்டு வந்து தன்னோட பொண்ணு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாளே அப்படின்னு நினச்சிட்டு இந்த பக்கம் சாரு அப்படியே வந்து இறக்கி வச்சுட்டு அப்படியே மடியில் வச்சுட்டு அப்படியே கதறி அழுதுகிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். லிங்கம், என்னை விட்டுட்டு நீ போயிட்டியம்மா, இப்படியெல்லாம் வந்து நீ செய்யலாமா, உனக்காக தான்மா எல்லா விஷயங்களும் நான் பார்த்து பார்த்து செஞ்சேன், கடைசியில் எதையுமே நீ அனுபவிக்காமல் என்னை விட்டுட்டு போயிட்டியே, எப்படி உன்னால் இப்படி ஒரு விஷயம் உனக்கு எல்லாமே கைகூடி வந்துச்சே அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து பேசிகிட்டு இருக்கப்ப ரகுராமும் வந்து அப்படியே வந்து என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் கரெக்டாக வந்து ஊர் மக்கள்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா அங்கே புவனேஸ்வரியும் சரி இந்த பக்கம் பசுபதி அவங்க ஆளுங்க எல்லாரையும் முன்கூட்டியே வந்து வச்சுட்டு பேச சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா பொண்ணு கையில் வந்து ஏதோ ஒரு பேப்பர் இருக்குது பாருங்கள், ஏதோ சொல்லியிருக்கா முக்கியமாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கையை வந்து அப்படியே வந்து திறந்து அதுலேருந்து பேப்பரை வந்து எடுக்கிறாங்க. இதை பார்த்ததுக்கு அதில் வந்து பேப்பரில் ஏற்கனவே புவனேஸ்வரியோட ஆளுங்க எழுதி வச்சதை வந்து கரெக்டாக அந்த லெட்டரில் வந்து இருக்குது. இந்த மாதிரி நான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முடிவு எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் இந்த சீனு ரகுராம் குடும்பம் மட்டும்தான், இது வந்து எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி வந்து பழி எல்லாத்தையும் சரி நம்ம ரகுராம் குடும்பத்து மேலே விழுகிற மாதிரி அந்த லெட்டரில் கைப்பட வந்து எழுதி வச்சுட்டு சாரு வந்து இப்படி ஒரு விஷயம் செஞ்ச மாதிரி வந்து எல்லாரும் ஊர் மக்கள் முன்னாடி வந்து சொல்லி படிக்கிறாங்க. படித்தோன்னா லிங்கம் வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய், எல்லாரும் முன்னாடியும் வந்து சம்மதம் சொன்னியே ரகுராம், இப்போ பார்த்தியா என்னை இப்படி வந்து பண்ணி வச்சுருக்க, நீ உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க சமயத்தில் இங்கே வந்து ஊர் மக்கள்லேருந்து வந்து பசுபதிலாம் வந்து அதிகாரிங்க எல்லாருக்கும் வந்து தகவலை வந்து ஃபோன் பண்ணி சொன்னோன்னே அவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் மாயா வந்து தன்னோட வாழ்க்கை கிடச்சி திரும்ப எனக்கு கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறதா, இல்லை சாருக்கு யார் இப்படி வந்து செஞ்சாங்க அந்த பழியை வந்து நான் ரகுராம் மேலே விழுந்துருச்சேன்னு நினைக்கிறதா அப்படின்னு சொல்லி தடுமாறிட்டு இருக்க சமயத்தில் தான் கரெக்டாக இங்கே வந்து பார்த்தா ரகுராமை மட்டும் வந்து கையில் வந்து விலங்கு போட்டு அழைச்சிட்டு போகிறத பார்த்தோன்னே என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதே சமயம் இங்கே சீனுவையும் பிடிச்சி இழுத்துட்டு போகிறாங்க. மாயா அதிர்ச்சி ஆகிறதோட வந்து முடிக்கிறாங்க எபிசோடு.